இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருதாணி தியாகசீலன். இந்த நாளில் நீங்கள் தொடங்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எல்லோருமே தினம் தினம் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம், வெற்றியை நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வெற்றி என்பது பலருக்கும் எட்டாக்கனியாக இருக்கிறது. ஆனால் வெற்றி என்பது எட்டும் கனிதான். இந்த பிரபஞ்சம் நாம் கேட்பதையெல்லாம் தருவதற்கு தயாராக இருக்கிறது. நாம் அணுகுமுறையும் இறைவன் நம்பிக்கையும் இல்லை என்றால் பிரபஞ்சத்தின் மீது உள்ள நம்பிக்கையும் கொண்டு நாம் கேட்போமானால் நிச்சயமாக அது நமக்கு கிடைக்கும். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் இறைவனிடம் கேட்க வேண்டும். நம்பிக்கை இல்லாதவர்கள் பிரபஞ்சத்தை நம்புங்கள். பிரபஞ்சம் நிச்சயமாக தரும். நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய தேவைகளும் நம்முடைய அணுகுமுறை மொழியும், அது இறைவனிடமாகட்டும் பிரபஞ்சத்திடமாகட்டும், நம்முடைய அணுகுமுறை மொழியும் அதேபோல் பிரபஞ்சத்தின் மொழியும் இல்லை என்றால் இறைவனின் மொழியும் இரண்டும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது நிச்சயமாக நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். நாம் நம்முடைய சிந்தனைகளையும் செயல்களையும் நன்மை தரும் விதத்தில் மாற்றிக்கொண்டோமானால் மெல்ல மெல்ல நம்முடைய அலைக்கற்றைகளும் நம்முடைய வேவ்ஸும் பிரபஞ்சத்தினுடைய வேவ்ஸும் இணையும். இணையும் போது நம்முடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். முயற்சி செய்வோம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.